ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு பிஎம் கிசான் வெளியீடு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழே வருடத்திற்கு 6000 ரூபாயினை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் 20வது தவணை ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியிட்ட நிலையில் தற்போது 21வது தவணையும் வெளியிடப்பட இருக்கிறது. ஏற்கனவே 3 மாநிலங்களில் இந்த 21வது தவணையை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதனால் மற்ற மாநிலங்களிலும் தீபாவளி பண்டிகைக்கு முன்பே அக்டோபர் மாதத்திலேயே இந்த 21வது தவணையானது வெளியிடப்படும் அப்படின்னு ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் இதற்கான அறிவிப்பு கூடிய விரைவிலேயே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இது இகேஒய்சி அப்டேட் பண்ண அனைத்து விவசாயிகளுக்குமே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த பிஎம் கிசான் வெப்சைட்டில் போயிட்டு 21வது பேமெண்ட் நேம் லிஸ்ட்டையும் செக் பண்ணிக்கலாம்.